சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பள்ளிகள், பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை தொடங்கி வைத்து முடிவுற்ற திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
மற்றும் ஐந்து விளையாட்டு திடல்களையும் மண்டலம் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய பகுதிகளில் ஐந்து புதிய நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்களையும் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் சார்பில் ஆலந்தூர் மண்டலம் மணப்பாக்கம் பகுதி, பெருங்குடி மண்டலம் உத்தண்டி பகுதி, சோழிங்கநல்லூர் மண்டலம் ஒக்கியம் துரைப்பாக்கம் பகுதிகளுக்கான குடிநீர் வழங்கும் திட்டத்தினையும், வளசரவாக்கம் மண்டலம் ராமகிருஷ்ணா நகர் பகுதிக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சீரான குடிநீர் விநியோகிக்கும் திட்டத்தினையும், ஆலந்தூர் மண்டலம் மணப்பாக்கம் ரிவர்வியூ காலனிக்கான பாதாள சாக்கடை திட்டத்தினையும், வளசரவாக்கம் மண்டலம் போரூர் பகுதிக்கான பாதாள சாக்கடை திட்டத்தினையும், வளசரவாக்கம் மண்டலம் ராமாபுரம் பகுதிக்குட்பட்ட தமிழ்நகர் மற்றும் ஆலங்குளம் பகுதிகளுக்கான பாதாள சாக்கடை திட்டத்தினையும், வளசரவாக்கம் மண்டலம் நெற்குன்றம் பகுதிக்குட்பட்ட வள்ளியம்மை நகர் மற்றும் என் டி பட்டேல் ரோடு ஆகிய பகுதிகளுக்கான பாதாள சாக்கடை திட்டத்தினையும், அம்பத்தூர் மண்டலம் முகப்பேர் சாலையில் கழிவுநீர் குழாய் விரிவாக்கம் செய்யும் பணியினையும், பாடிக்குப்பம் கால்வாயில் கழிவுநீர் கலப்பதை தடுப்பதற்காக.
இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் பாண்டியராஜ் இணைப்பில் இருக்கிறார். பாண்டியராஜ், இப்போ என்னென்ன திட்டங்கள் இதில் தொடங்க வைக்கப்படுகின்றன?
அபிநயா, சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய சார்பில் பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கான அடிக்கல் நாட்டி மற்றும் புதிய பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய சார்பில் முப்பத்தைந்து கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் பள்ளிகள் புதுப்பிக்கின்ற பணிகள், அதே போல பத்தொன்பது புதிய பூங்காக்கள் அமைக்கும் பணி மற்றும் ஒரு பூங்கா மறுசீரமைக்கும் பணி, ஐந்து புதிய விளையாட்டு திடல்கள் அமைக்கின்ற பணி, ஐந்து நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய கட்டடங்கள் கட்டும் பணிகள் ஆகியவற்றை ஆகியவற்றினுடைய பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார். அந்த அதன் நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய சார்பில் செயல்படக்கூடிய சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியத்தின் சார்பில் ஐநூற்றி அறுபத்தி ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவிலான பதினான்கு முடிவுற்ற திட்ட
தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்திருக்கிறார். அதனுடைய பலன்கள் என்ன என்பது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜ்.